கூன் பாண்டியன் நின்ற சீர் நெடுமாறன் ஆன வரலாறு. மதுரை மாநகரின் வரலாற்றிலும் சைவ சமயத்தின் வளர்ச்சியிலும் ஒரு மறக்க முடியாத திருப்புமுனை தான் பாண்டியன் சுரம் தீர்த்த படலம். ஒரு மன்னனின் உடல் பிணி நீங்கி மனமாற்றம் ஏற்பட்டு ஒரு தேசமே மீண்டும் ஆன்மீக பாதைக்கு திரும்பிய அந்த அற்புதத்தை பற்றி விரிவாக காண்போம். சைவத்தின் வீழ்ச்சியும் மங்கையர்க்கரசியின் கவலையும். அக்காலத்தில் மதுரையை ஆண்ட கூன் பாண்டியன் நெடுமாறன் சமண மதத்தின் மீது ஈர்ப்பு கொண்டு அதனை பின்பற்றத் தொடங்கினார். மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. மதுரையில் சைவம் நலிவடைந்தது. சொக்கநாத பெருமானின் ஆலயம் வழிபாடின்றி வெறிச்சோடியது. இதனால் மனவேதனை அடைந்த அரசியார் மங்கையர்க்கரசியாரும் அமைச்சர் குலச்சிறையாரும் சிவபெருமானிடம் முறையிட்டனர். மதுரைக்கு வந்த வேதச் சிறுவன். அரசியாரின் அழைப்பை ஏற்று சீர்காழியில் இருந்து திருஞானசம்பந்தர் மதுரைக்கு விஜயம் செய்தார். அவர் வரும்போது நவகிரகங்கள் சாதகமாக இல்லை என்று அப்பர் பெருமான் தடுத்தபோது சிவனடியாரை எதுவும் செய்யாது என்று கோளறு பதிகம் பாடி கோள்களையே தமக்கு பணிய வைத்தார் சம்பந்தர். சமணர்களின் சூழ்ச்சியும் நெருப்பு பதிகமும். சம்பந்தரின் வருகையை விரும்பாத சமணர்கள் அவர் தங்கியிருந்த மடத்திற்கு தீ வைத்தனர். ஆனால் அந்த தீ அடியாரை சுடவில்லை. சம்பந்தர் சேயனே திருஆலவாய் மேவிய என்ற பதிகத்தை பாட அந்த அக்னி ஜுரமாக வெப்ப நோயாக மாறி மன்னன் பாண்டியனை பற்றி கொண்டது. மந்திரமாவது நீரு. மன்னனின் உடல் அனலாய் கொதித்தது. சமணர்களின் எந்த மந்திரமும் வைத்தியமும் பலிக்கவில்லை. இறுதியில் அரசியாரின் வேண்டுகோளுக்கிணங்க சம்பந்தர் அங்கு வந்தார். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு என்ற பதிகத்தை பாடி ஆலவாய் அண்ணலின் திருநீற்றை மன்னனின் உடலில் பூசினார். அடுத்த நொடியே அனலாய் கொதித்த உடல் ஜுரம் நீங்கி குளிர்ந்தது. கூன் நிமிர்ந்த அற்புதம். உடல் பிணி நீங்கியதுடன் மற்றொரு மகா அதிசயம் நிகழ்ந்தது. பிறவியிலேயே முதுகில் கூன் கொண்டிருந்த பாண்டிய மன்னன் திருநீற்றின் மகிமையால் உடல் நேராகி நிமிர்ந்து நின்றார். கூன் பாண்டியன் என்ற பெயர் மறைந்து நின்ற சீர் நெடுமாறன் என்ற பெரும் புகழை அடைந்தார். இந்த வரலாற்றின் பாடம்: நம்பிக்கை. இறைவனை துதிப்பவர்களுக்கு நவகிரகங்கள் தொல்லை தராது. திருநீற்றின் மகிமை. மருந்தாலும் தீர்க்க முடியாத நோயை தீர்க்கும் வல்லமை இறைவனின் திருநீற்றுக்கு உண்டு. சைவ மறுமலர்ச்சி. ஒரு தனிமனிதனின் அரசி உறுதியான பக்தியால் ஒரு நாடே மீண்டும் நல்வழிக்கு திரும்பியது. இன்றும் மதுரையில் இந்த நிகழ்வு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. நோய் நொடியற்ற வாழ்வு பெற சம்பந்தர் பாடிய திருநீறு பதிகத்தை நாமும் ஓதுவோம். ஓம் நமசிவாய. வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம்.